என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? அமலாக்கத்துறையை வைத்து மிரட்டலாம் என்று நினைக்கிறீர்களா? அமலாக்கத்துறையை ஒரு ஆயுதமாக பயன்படுத்த நினைக்கிறீர்களா? நல்லதுக்கு இல்லை இது. தேவையில்லாம பண்ணிட்டு இருக்கீங்க, வாயை கிளறாதீங்க, அவ்வளவுதான். அப்புறம் கடுமையான விமர்சனங்களை நாங்கள் வந்து வைக்க வேண்டியது வரும் என்று மோடி அரசுக்கு உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி ஓங்கி மண்டையில நங்குன்னு குட்டு வச்சிருக்கிறாரு. என்னுடைய கருத்து இல்லை, இவ்வளவு நேரம் நான் சொன்னது. அமலாக்கத்துறையை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி மிரட்ட பார்க்கிறதா பாஜக என்ற கருத்து என்ற கேள்வி எதிர்கட்சிகள் எழுப்பல. இன்னைக்கு மாண்பமை உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி இந்த கேள்வியை எழுப்பியிருக்கிறார் என்று சொன்னால் அமலாக்கத்துறையை வச்சுட்டு பாஜக அடிக்கிற கூத்து என்னங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு ஓங்கி குட்டு வாங்கி இருக்கிறது ஒன்றிய அரசு. ஏன், எதற்காக, என்ன வழக்கில் இது நடந்திருக்கிறது அப்படிங்கிறத பற்றி நாம விரிவாக பேச வேண்டும். இன்னொன்று கூடுதலாக, இன்றைக்கு நாடாளுமன்றத்தினுடைய கூட்டத்தொடர் இன்றைக்கு தொடங்கி இருக்கிறது. இந்த கூட்டத்தொடரின் முதல் நாளிலேயே கடுமையான அமளி ஏற்பட்டிருக்கிறது நாடாளுமன்றத்தில். காரணம், மோடி அவர்களிடம், இந்த நாட்டினுடைய பிரதமரிடம் எதிர்கட்சிகள் ஒரே ஒரு கேள்விதான் கேட்கிறாங்க. அந்த கேள்விக்கு இந்த நிமிடம் வரை மோடி பதில் சொல்லல. அது என்ன கேள்வி, நாடாளுமன்றத்தில் என்ன நடந்துச்சு, இந்த ரெண்டு செய்திகளையும் சேர்த்து பேச இருக்கின்றோம். வீடியோக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel veechu. Tamil Kelvi மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு முதல்ல அமலாக்கத்துறை விஷயத்தை பேசிட்டு நான் அதுக்கப்புறம் நாடாளுமன்றத்துல நடந்த பிரச்சனைக்கு வர்றேன். நம்ம உச்சநீதிமன்றத்துல அமலாக்கத்துறை ஒரு மனு தாக்கல் செய்றாங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சித்தராமையா, கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா அவர்களுடைய மனைவி பார்வதி அவர்களுக்கு அமலாக்கத்துறை என்ன செய்யறாங்க, ஒரு ஊழல் வழக்குல சம்மன் அனுப்புறாங்க. இந்த சம்மனை ரத்து செய்கிறது யாரு? கர்நாடக உயர்நீதிமன்றம். கர்நாடக முதலமைச்சருடைய மனைவிக்கு அமலாக்கத்துறை ஒரு ஊழல் வழக்குல சம்மன் அனுப்புது. கர்நாடக உயர்நீதிமன்றம் அதை ரத்து செய்யறாங்க. அந்த உத்தரவை வந்து என்ன செய்யறாங்க, ரத்து செய்யறாங்க. அமலாக்கத்துறை என்ன பண்றாங்க, உச்ச நீதிமன்றத்துல மேல்முறையீடு செய்யறாங்க. இல்ல, இந்த இதை வந்து நீங்க வழக்க விசாரணைக்கு எடுத்து விசாரிக்கணும் அப்படின்னு உச்ச நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை மேல்முறையீடு செய்கிறது. அப்ப மாண்புமிகு நீதிபதி, தலைமை நீதிபதி chief judge B R Gavai என்ன கேட்கிறாரு அமலாக்கத்துறையை பார்த்து, நீங்க வந்து அமலாக்கத்துறையை ஒரு ஆயுதமாக வைத்து அரசியல் செய்ய நினைக்காதீர்கள், எங்கள் வாயை கிளறினால் கடுமையாக நாங்கள் விமர்சிக்க வேண்டியிருக்கும். கூடுதலா ஒரு வார்த்தை சொல்றாரு, எச்சரிக்கிறேன், ஜாக்கிரதையா இருங்கன்னு சொல்லிட்டு கூடுதலா ஒரு வார்த்தை சொல்றாரு, நாடு முழுவதும் அரசியல் சண்டைகளுக்கு அமலாக்கத்துறையை ஆயுதமாக பயன்படுத்துவதை நிறுத்த வேண்டும்ங்கிறார். நாடு முழுவதும் அரசியல் சண்டைகளுக்கு அமலாக்கத்துறையை ஆயுதமாக பயன்படுத்துவதை நிறுத்த வேண்டும் என்று ஒரு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி இந்திய வரலாற்றில் இதுவரை இப்படி சொன்னதே கிடையாது. ஒரு தலைமை நீதிபதியே நொந்து கொள்ளும் அளவிற்கு உங்களுடைய பாஜகவுடைய அட்ராசிட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொன்னா தமிழ் கூறும் நல்லுலகம் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். பாஜக எவ்வளவு ஆபத்தாக அரசியல் செய்து கொண்டிருக்கிறது. சிபிஐ, அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை போன்றவற்றை தங்களுடைய அடியாட்களைப் போல, ஏவல் ஆட்களைப் போல பாஜக அரசு பயன்படுத்துகிறது என்பதை இன்றைக்கு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சொல்ற இடத்துக்கு வந்து நிக்குது. அவர் சொல்றாரு, அரசியல் மோதலை தேர்தல் களத்தில் மட்டுமே கடைபிடியுங்கள். உங்க அரசியல் சண்டையெல்லாம் எங்க வைக்காதீங்க. கோர்ட்ல அமலாக்கத்துறையை வச்சுக்கிட்டு சிபிஐ வச்சுக்கிட்டுலாம் நீங்க உங்க அரசியல் சண்டையை போடாதீங்க, அதை மக்கள் மன்றத்தில் வைங்கிறார். மக்கள் மன்றத்தில் வச்சாதான் தோத்துறாங்களே சார், தோத்து போதில் பாஜக. அதனாலதான் என்ன செய்றாங்க, அமலாக்கத்துறை சிபிஐ எல்லாம் வச்சு மிரட்டி பார்க்கறது. இப்ப இந்த லட்சணத்துல ஒரு ஆட்சி ஏற்கனவே அமலாக்கத்துறைக்கு தொடர்ந்து பல்வேறு வழக்குகளில் உச்ச நீதிமன்றம் தலையிலே நங்கு நங்குன்னு கூட்டிச்சு. இப்ப இந்த விவகாரத்தில் சித்தராமையா அவருடைய மனைவி விவகாரத்திலும் உச்ச நீதிமன்றம் ஓங்கி குட்டி இருக்கிறது அமலாக்கத்துறையினுடைய தலையில. இது லிட்டரலி யாருக்கு விழுந்த குட்டு? மோடிக்கு விழுந்த குட்டு. ஆனா மோடி இதை எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார். மோடி என்ன செய்வார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நாடாளுமன்றத்துல நாடாளுமன்றத்துல அவர் பேசணும், எதிர்கட்சிகள்லாம் ஒரு கேள்வி கேட்கறாங்க. நியாயமா எல்லாருக்கும், நீங்க நான் எல்லோரும் எழுப்ப வேண்டிய கேள்வி இது. என்ன கேள்விங்க? ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னு நீங்க ஒண்ணு பண்ணீங்க. இப்ப எல்லாரும் என்ன கேக்குறாங்க, ஆபரேஷன் சிந்தூர்ல நீங்க வந்து பாகிஸ்தானில் செயல்பட்டு வந்த பயங்கரவாத முகாம்களை நாங்கள் அழித்து விட்டோம், நாங்க வந்து போர் விமானங்களின் மூலமாக அதை தாக்கி அழித்து விட்டோம் அப்படின்னு மோடி அரசு பெருமிதம் கொள்கிறது. உள்ளபடியே ஒவ்வொரு இந்தியனாக நாம் அனைவருக்கும் ஒரு பெருமிதம் தான், அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனா அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தொடர்ச்சியா ஒரு கருத்து சொல்றாரு. என்ன சொல்றாரு? இந்த போரை நிறுத்தியதே நான் தான், அந்த போரை நிப்பாட்டுங்க அப்படின்னு நான் தான் என்ன செஞ்சேன், ரெண்டு நாடுகளுக்கும் சொன்னேன். இல்லைன்னா உங்க ரெண்டு நாடுகளுடனான வர்த்தக உறவை, பிசினஸ் அமெரிக்கா வந்து என்ன செய்யும், முறித்து கொள்ளும் அப்படின்னு நான் எச்சரித்தேன். அதற்கு பயந்து போரை நிறுத்தினார்கள் அப்படின்னு சொல்றாரு. இது எவ்வளவு பெரிய அவமானம் நமக்கு. நீங்க சண்டை போடுறதா சண்டையை நிறுத்துறதா அப்படிங்கிறத நாம முடிவு பண்ணணும். நாம வந்து சண்டை போடக்கூடாதுன்னு அமெரிக்கா முடிவு பண்ணி சொல்லுது அப்படின்னா அது நமக்கு எவ்வளவு பெரிய அவமானம். ஆனா பாஜகவினர் என்ன சொன்னாங்க, அது கிடையாது, ட்ரம்ப் சொல்வது தவறு. ட்ரம்ப் சொல்வது தவறுன்னா அது யாரு சொல்லணும்? மோடி சொல்லணும் சார். ட்ரம்ப் சொல்றது தவறு. மோடி இந்த நிமிடம் வரை ட்ரம்ப் கருத்தை மறுக்கவும் இல்லை, ட்ரம்ப் கருத்துக்கு கண்டனமும் தெரிவிக்கல. அவர் பேசாம உட்கார்ந்துருக்காரு. அவரு அவர் பேசிக்கிட்டே போறாரு. ட்ரம்ப் நான் இல்லைன்னா இந்தியாவும் பாகிஸ்தானும் சண்டை போட்டு ஒரு வழி ஆயிருப்பாங்கிறார். அத்தனைக்கும் அமைதியை மட்டும் பதிலாக தருகிறார் நரேந்திர தாமோதரதாஸ் மோடி. இப்ப ட்ரம்ப் இன்னொரு குண்டை தூக்கி போட்டிருக்காரு. என்ன சொல்றாரு? ஐந்து போர் விமானங்கள் இந்த சண்டையின் பொழுது சுட்டு வீழ்த்தப்பட்டன அப்படிங்கிறார். அவர் இந்தியாவினுடைய போர் விமானங்கள் என்றும் சொல்லவில்லை, பாகிஸ்தானினுடைய போர் விமானங்கள் என்றும் சொல்லவில்லை. மொட்டையா என்ன சொல்றாரு? ஐந்து போர் விமானங்கள் இந்த இந்தியா பாகிஸ்தான் இடையில் நடைபெற்ற சமீபத்தில் நடைபெற்ற அந்த மோதலின் போது, ராணுவ தாக்குதலின் போது ஐந்து போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன அப்படின்னு சொல்றாரு. இப்ப நம்மோட கேள்வி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே ஒரு ராணுவ தலைமை அதிகாரி இதே கருத்தை சொன்னார். இப்ப ட்ரம்ப் சொல்றாரு என்னன்னு, போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன அப்படின்னு. ஐந்து போர் விமானங்கள், ஒருவேளை பாகிஸ்தானுடைய போர் விமானங்களை இந்திய ராணுவம் சுட்டு வீழ்த்தி இருந்தாலும் மோடி என்ன செய்யணும், இதை நாட்டு மக்களுக்கு சொல்லியிருக்கணும், சொல்லல. ஒருவேளை அது இந்தியாவினுடைய போர் விமானங்களாக இருந்தால் அப்படிங்கறதான் இப்ப எதிர்கட்சிகள் நாடாளுமன்றத்துல கேட்கிறாங்க. சார், என்னுடைய எதிரி நாட்டுடனான சண்டையில போர்ல எவ்வளவு வேணாலும் நம்ம பொருளை இழக்கலாம், அதுல ஒவ்வொரு இந்திய குடிமகனும் தன்னுடைய சொத்து பத்தெல்லாம் வித்து கூட இந்தியாவிற்காக கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறோம். நம்ம எல்லாருமே தயாரா இருக்கிறோம் நம்முடைய தாய்நாட்டுக்காக, அது வேற. ஆனா அந்த போர் விமானத்தில் ஒருவேளை விமானிகள் பயணித்திருப்பார்களே என்று சொன்னால், போர் விமானிகள் இருந்திருப்பார்களே என்று சொன்னால், அது ஒருவேளை இந்தியாவினுடைய போர் விமானமாக இருந்தால், ஏற்கனவே இந்தியாவினுடைய போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தியதாக ஒரு செய்தி வந்துச்சு, பரவிச்சு. அப்பவே இந்த கேள்வி வந்துச்சு. அப்ப இந்தியாவை சேர்ந்த ராணுவ வீரர்கள் அல்லது போர் விமானிகள் யாரேனும் பாதிப்புக்கு உள்ளானார்களா அப்படிங்கிறத அறிந்து கொள்வதற்கு எதிர்கட்சிகளுக்கு மட்டுமல்ல நண்பர்களே, இந்த நாட்டினுடைய இந்த தேசத்தின் குடிமகன்களாக, இந்த நாட்டினுடைய குடிமக்களாக பார்க்கிற உங்களுக்கு, பேசுற எனக்கு, ஒவ்வொருவருக்கும் அந்த உரிமை இருக்கிறது. இது ராணுவ ரகசியம்லாம் இல்ல, இது நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு உரிமை இருக்கு, தப்பு இல்லை இதுல ஒண்ணும். இதுல என்ன கேள்வி வருதுன்னா, ஒருவேளை அப்படி போர்ல நம் தரப்பில் யாரேனும் உயிர் இழந்திருந்தால், பலியாகி இருந்தால் கூட, ஒருவேளை பலியாகி இருந்தால் அது நடந்திருக்காது, நடந்திருக்க கூடாது. ஏன்னா இந்திய ராணுவம் மிக வலிமையான ராணுவம், எனக்கு அதுல மாற்றுக்கருத்தே இல்லை. ஒருவேளை அப்படி பலியாகி இருந்தால் அவர்கள் இந்த தேசத்திற்காக உயிர் நீத்திருக்கிறார்கள். இந்த தேசத்திற்காக ஒருவேளை யாரேனும் அப்படி தங்களுடைய இன்னுயிரை கொடுத்திருந்தால், இந்த இப்ப சமீபத்தில் நடந்த இந்த தாக்குதல்கள் காலகட்டத்துல அவர்களுக்கு நாம் வீர வணக்கம் செலுத்தி அவர்களை போற்றி அவர்களை புகழ்ந்து அவர்களை கௌரவிப்பதுதானே சரியா இருக்கும். அதானே கரெக்டா இருக்கும். அவருடைய வீரத்தை அவருடைய தியாகத்தை நம்ம போற்றணுமா இல்லையா? செய்யணும். ஆனா நீங்க அப்படி நடந்துச்சா நடக்கலையானே சொல்லாத போது நாம என்ன பண்றது? அப்ப பாஜக எவ்வளவு தூரம் ஒரு ஒரு கற்பனை கதையிலேயே என்ன செய்றாங்க, இந்தியா கொண்டு போயிட்டாங்க. கற்பனை முழுக்க நம்ம இப்படி அடிச்சிட்டோம், அவன் அப்படி அடிச்சிட்டான், நாங்க இங்க வந்துட்டோம், இதையே பேசி மத ரீதியாக பிளவுபடுத்தி வட இந்தியாவில போய் இதை சொன்னீங்கன்னா அப்படியே மோடி பிச்சு உதறிட்டார் தெரியுமில்லங்கிறான். நாம தமிழ்நாட்டுல கேட்கிறோம், ஐயா எத்தனை பேர் ஏதாவது ஆச்சா, கேஷுவாலிட்டி உண்டா? இத நாடாளுமன்றத்தில் பேச வேண்டும், இந்த கேள்விகளுக்கு மட்டுமாவது பதில் சொல்லுங்கள் என்று எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி உள்ளிட்டவர்கள் இன்றைக்கு கேள்வி எழுப்புகிறார்கள். ஆனால் எதற்கும் பதில் சொல்ல மறுத்து விடுகிறார் வழக்கம் போல நம்முடைய நரேந்திர தாமோதரதாஸ் மோடி. அப்படின்னு சொன்னா இவ்வளவு வேலையை பண்ணிக்கிட்டு இதெல்லாம் மடைமாற்றுவதற்கு தான் என்ன செய்யறாங்க இங்க உங்ககிட்ட வந்து அமலாக்கத்துறையை, சிபிஐ, வருமான வரித்துறையை வைத்து எதிர்கட்சிகளை மிரட்டுவது, உரட்டுவது அப்படிங்கிற வேலையை பாஜக செய்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அசிங்கப்பட்டு அம்பலப்பட்டு நிற்கிறது. உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி மிக கடுமையான கண்டனத்தை தந்திருக்கிறார் என்பதில் கவனத்தில் கொண்டு இனியாவது பாஜக கொஞ்சமாவது திருந்தணும், அரசினுடைய முகமைகளை, ஏஜென்சிஸை தவறாக பயன்படுத்தக்கூடாது என்பதை உறக்க சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.